அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி செய்ய போற தரமான சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளிடமிருந்து நாம் தமிழர் கட்சி தனித்து தெரியறதுக்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் படித்த இளைஞர்கள் அதிகமாக இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக கடந்த ஆண்டு நடந்த தேர்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவர்களை அதிகமாக களமிறக்கி இருந்தார் சீமான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில படித்தவங்க அதிகமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த மக்கள் மனசுல ஆழமாக பதிய வைக்கணும் அப்படின்னும், அப்பதான் படங்கள்ல வர மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு மக்களுக்கு கிடைச்சு நாம் தமிழர் கட்சி மேல அதிகமான நம்பிக்கை வரும் அப்படின்றதை உணர்ந்ததுனால தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா படித்த இளைஞர்களை அதிகமாக நாம் தமிழர் கட்சியில பயணிக்க வச்சுட்டு இருக்காரு. குறிப்பாக இளைஞர்கள் கூட பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை தான் அதிகமாக விரும்பி தங்களை கட்சியில இணைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் கடந்த ஆண்டு அதிகமாக நடந்த ஒரு காரணத்தினால சீமான் அவர்கள் புதிதாக ஒரு திட்டத்தை ஏற்றுக்கிட்டு இருக்காரு. நாம் தமிழ் கட்சிக்கு என்று தனியாக தொலைக்காட்சி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நாம் தமிழ் கட்சிக்கு என்று ஒரு மருத்துவமனையை கூடிய விரைவில் நம்ம ஓபன் பண்ணணும் அப்படின்னும், இதுல ஒரு சில விஷயங்களுக்கு இலவச மருத்துவமும் ஒரு சில விஷயங்களுக்கு ரொம்ப குறைவான கட்டணத்தை வாங்கி நம்ம மருத்துவம் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த ஒரு மருத்துவமனையை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் துவங்க போறாரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சின்ன சின்ன மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் பல்வேறு கிராமங்களில் இருந்துட்டு தான் இருக்கு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் தான் இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல இலவச மருத்துவம், இலவச கண்முகாம், இந்த மாதிரி இலவசமாக நிறைய முகாம்களை போட்டு மக்கள் மனசுல நாம் தமிழ் கட்சியை விதைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே நாம் தமிழ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மருத்துவர்களே பண்ற ஒரு காரணத்தினால சீமான் அவர்களிடமிருந்து தனியாக எந்த ஒரு பணமுமே வாங்காம கட்சியை வளர்க்கணும் அப்படின்ற நோக்கத்திலேயே இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சியுடைய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். இந்த வகையில் தற்போது சென்னையில் ஒரு முக்கியமான இடத்துல சீமான் அவர்களுடைய இலவச மருத்துவமனை உருவாக போகுது அப்படின்னும், இதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவர்கள் வந்து சீமான் அவர்களுக்கு கை கொடுக்கவும் போறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய மருத்துவர்களும் சரி, அந்த மருத்துவர்களுக்கு நண்பர்களாக இருக்கக்கூடிய பிற கட்சியில் இருக்கவங்களும் சரி, இந்த விஷயத்துல இணைந்து செயல்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை வச்சு பார்க்கும்போது 26 தேர்தலில் இந்த ஒரு விஷயமே முக்கியமான பங்கு வகிக்க போகுது அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக இல்லாத ஒரு கட்சி மக்களிடையே இவ்வளவு செல்வாக்கு பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உண்டாகி அதுவே அவங்களுக்கு வாய்ப்பு தரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பையும் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமான் அவர்கள் இந்த மாதிரி ஒரு இலவச மருத்துவமனையை உருவாக்கிட்டாரு அப்படின்னா அது அவருக்கு எந்த மாதிரியான ஆதாயத்தை கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.